நேற்று நான் ஒரு ஹிந்து சகோதரியின் வீடியோ பார்த்தேன். ரொம்ப அழகான வீடியோ. தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு பெண்ணா இருக்காங்க, தமிழில பேசுறாங்க. அவங்க அல்லாவின் பரிசுத்தமான குரானை பற்றி சொல்ற விதம் ரொம்ப மனசு தொடும் மாதிரி இருந்தது. அந்த வீடியோவில் அவங்க சொல்றாங்க, குரான்ல ஒரு வசனம் இருக்கு, ஒருவர் முழு ஈமான் நம்பிக்கையோட உறுதியாக நிற்கிறார்னா அவங்க வாழ்க்கையில் அவருக்கு தேவையான சக்தி கிடைக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு பிரபஞ்சமே அதிசயங்களால நிறையும். அதுக்கப்புறம் அவங்க இன்னும் சொல்றாங்க, நீங்க நம்பிக்கையோட ஈமானுடன் உறுதியாக நிக்கிறீங்கன்னா உங்க வாழ்க்கையிலும் அதிசயங்கள் நிச்சயமா நடக்கும்.
குரான்ல ஒரு வாசகம் ஒண்ணு பார்த்தேன். யார் ஒருவருக்கு பரிபூரண நம்பிக்கை இழப்பிலும் இருக்கிறதோ அவர்களுக்கு எதை வேண்டுமானாலும் அடையக்கூடிய தகுதி இருக்கிறது. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த பிரபஞ்சம் அஞ்சற்காரர்களை போல பல அற்புதங்களை நிகழ்த்தி வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாசகம்.
அந்த வீடியோவின் அர்த்தம் என்னன்னா, எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் துன்பம் வந்தாலும் மனசு தளரக்கூடாது. நம்ம நம்பிக்கையை அல்லாவில் வச்சு நிக்கணும். அப்படி செய்தா அல்லாஹ் எப்போதும் நம்முடன் இருப்பார். நாம் எல்லாரும் மனிதர்கள் தான். வாழ்க்கையில சோதனைகள் கஷ்டங்கள் வராம இருக்காது. ஆனா அந்த நேரத்துல அதை எப்படி சமாளிக்கணும் என்பதுதான் குரான் நமக்கு கத்துக் கொடுக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றார், வாழ்க்கையில வரும் சோதனைகளுக்கு பொறுமையா இருக்கணும். அதாவது சப்ரு கடைபிடிக்கணும். ஏன்னா சப்ரு தான் எந்த கஷ்டத்திலிருந்து வெளியே வரக்கூடிய திறவுகோல். சூரத்துல் பக்கரால அல்லாஹ் சொல்றார், ஈமானுடையவர்களே, பொறுமையாலும் தொழுகையாலும் அல்லாவின் உதவியை நாடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கிறான். அதனால வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய சோதனை வந்தாலும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நம்ம நம்பிக்கையை அல்லாவில் வச்சு முன்னே போகணும். அப்போ அல்லாஹ் நிச்சயமா நம்முடன் இருப்பார். உலக புகழ்பெற்ற ஹாலிவுட் நடிகர் will Smith கூட சொன்னாரு, என் வாழ்க்கையில வந்த பிரச்சனைகளை கடக்க உதவியது அல்லாவின் குரான் தான் என்று. இப்போ உலகமே அல்லாவின் குரானின் மகிமையை புரிஞ்சுகிட்டு இருக்குது. ஆனா இன்னும் சில அறிவில்லாத இஸ்லாமுக்கு எதிரானவங்க இருள தப்பி தெரிஞ்சுகிட்டே இருக்காங்க. அவர்கள் எவ்வளவு வெறுப்பும் பொய்யான பிரச்சாரங்களும் செய்தாலும் குரானின் உண்மையும் மகத்துவமும் யாராலும் மறைக்க முடியாது. அவர்களின் முன்னோர்களுக்கு கூட குரானை அழிக்க முடியல. எரிக்க முயற்சி பண்ணினாலும் புடைக்க முயற்சி பண்ணினாலும் ஒரு முஸ்லிம் உயிரோடு இருக்கும் வரை குரான் அவனுடைய இதயத்துல இருக்கும். லட்சக்கணக்கான ஹாஃபித்கள் தங்கள் மனசுல குரானை மனப்பாடம் பண்ணி வைத்திருக்காங்க. அந்த குரானையும் அதை போதிக்கும் அழகான இஸ்லாமையும் அழிக்க முயற்சி பண்றதுதான் இந்த இஸ்லாமுக்கு எதிரானவங்க செய்யறது.